தமிழக வெற்றி கழகத்தின் தலைமையில் களம் காண வேண்டும் என்று தமிழ்நாட்டு மக்களின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன் நான் அதனை முன்மொழிகிறேன் நான் அதனை வழிமொழிகிறேன் அனைவரும் நின்று இந்த இரண்டு சிறப்பு தீர்மானங்களை ஏற்றுக்கொள்வோர் ஆம்க இரண்டு தீர்மானங்களும் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது ஒரு அரங்கம் நிறைந்த கடவுளை நம்முடைய தலைவர் கொடுத்திடலாம் நன்றி நன்றி உட்காரலாம் எல்லாரும் இன்று கூட்டத்தில் கேட்ட இதே குரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கோட்டையிலும் கேட்கும் என்பதை உறுதியாக கூறிக்கொண்டு அடுத்த சில முக்கிய தீர்மானங்கள் அதுல முதல் இரண்டு தீர்மானங்கள் here we are institute of science and technology tanjavur cse with specialization in ai and ml data science cybersecurity and more